வணக்கம். சங்க இலக்கியம் வந்து நிலத்தை ஐந்தா பிரிச்சது நமக்கு தெரியும்ல. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு.
ஆமா, மலையும் மலை சார்ந்த இடமும் காடும் காடு சார்ந்த இடமும்னு சொல்லி.
கரெக்ட். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு மக்கள் கூட்டம் அவங்களோட தாய்மண்ணை விட்டு பிரிக்கப்பட்டு பல்லாயிரம் மைல் தாண்டி முற்றிலும் புதிய ஒரு நிலத்துல வாழ ஆரம்பிக்கும் போது,
ம் அவங்களுக்கென்ன ஒரு நிலம் உருவாகுது.
அதேதான், பனியும் பனி சார்ந்த நிலமுமா ஒரு புதிய திணை. எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் இதத்தான் ஆறாம் திணைன்னு சொல்றாரு.
அது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம். ஏன்னா திணைங்கிறது வெறும் நிலம் மட்டும் இல்ல, அது அந்த நிலத்தோட சேர்ந்த மக்களோட வாழ்க்கை முறை, ஒழுக்கம், கலாச்சாரம் எல்லாத்தையும் குறிக்குது.
அப்போ ஆறாம் திணைனா அது ஒரு புதிய அடையாளம்.
நிச்சயமா, ஒரு புதிய வாழ்க்கை முறை. இன்னைக்கு நாம ஆ முத்துலிங்கத்தோட ஆறாம் திணை கட்டுரையிலிருந்து சில ஆழமான பகுதிகளை அலச போறோம். இது வந்து வெறும் புலம்பெயர்ந்தவங்களோட கதை இல்ல, மனுஷனோட டிக்கத்தக்க திறனை பத்தின ஒரு ஆச்சரியமான பார்வை.
சரி, வாங்க, இந்த அனுபவங்கள் எப்படி ஒரு சமூகத்தோட அடையாளத்தையே மாத்தி அமைச்சதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இந்த ஆறாம் திணையோட வலிய ஆ முத்துலிங்கம் அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுல இலங்கையில நடந்த ஒரு இனக்கலவரம். அந்த இரவோட பயங்கரத்தை அவர் விவரிக்கிற விதம் மனசு உலுக்குது.
ஆமா, அவங்க மவுண்ட் லெவினியாங்கிற இடத்துல ஒரு வாடகை வீட்ல தங்கியிருக்காங்க. வீட்டு ஓனர் பேரு பிரீஸ். அவர் ஒரு சிங்களவர்.
இங்க ஒரு சிக்கல். பிரீஸ்க்கு தமிழ் தெரியாது, இவங்களுக்கு சிங்களம் தெரியாது.
ஆமா, பேச்சுவார்த்தை எல்லாமே சைகையில தான். அந்த நேரத்துல கலவரம் கொழும்புரைக்கு வந்துருச்சு. எந்த நிமிஷமும் அவங்க வீடு தாக்கப்படலான்னு ஒரு பயம். அப்போ ஆசிரியரோட அண்ண அந்த வீட்டுக்காரர் பிரீஸ் கிட்ட போய் தங்களை காப்பாத்தணும்னு கெஞ்சுறார். யோசிச்சு பாருங்க, மொழி தெரியாத வேறொரு இனத்தைச் சேர்ந்த ஒருத்தர்கிட்ட தன் உயிரையும் குடும்பத்தையும் ஒப்படைக்கிற ஒரு நிர்பந்தம்.
அங்கதான் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. பிரீஸ் சாகியாலேயே உங்கள் பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம்னு சொல்லிட்டு ஒரு நாற்காலியை எடுத்துட்டு வந்து வீட்டு வாசல்ல போட்டு உட்கார்ந்துக்கிறார்.
இரவு முழுக்கவா?
இரவு முழுக்க கொஞ்சமும் தூங்காம அந்த வீட்டுக்கு அவரே காவலாளியா இருந்திருக்கிறார். உள்ள இவங்க குடும்பம் பயத்துல தூங்காம விடியலுக்காக காத்துட்டு இருக்கு. வெளியில ஒருத்தர் அவங்களுக்காக தான் உயிரை பணைய வச்சு காத்துட்டு இருக்கார்.
மொழி, இனம் எல்லாத்தையும் தாண்டி மனிதம் எவ்வளவு வலிமையானதுன்னு காட்டுற தருணம் இது.
ஆமா, ஆனா அடுத்த நாள் காலையில வர செய்தி தான் ரொம்ப கொடுமையானது.
ஹம்.
அவங்க இருந்த தெருவுல மூணு தமிழ் குடும்பங்கள். அதுல ஒரு வீடு உடைக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கு. இந்த ஒரு குடும்பம் ராத்திரியோட ராத்திரியா காணாம போயிட்டாங்க.
அப்போ எஞ்சியது இவங்க குடும்பம் மட்டும்தான்.
ஆமா, அந்த ஒரு ராத்திரி காவல் மட்டும் இல்லைன்னா இவங்க கதையும் வேற மாதிரி ஆகிருக்கும்.
ஆனா இந்த பாதுகாப்பு உணர்ச்சி ரொம்ப நேரம் நீடிக்கல.
இல்ல, உடனே அவங்கள அகதிகள் முகாமுக்கு அழைச்சிட்டு போக போலீஸ் வண்டி வருது. அங்க ஒரு கட்டளை போடுறாங்க. ஒரே ஒரு பெட்டிக்கு மட்டும்தான் அனுமதி.
ஒரு முழு வாழ்க்கையையும் ஒரே பெட்டிக்குள்ள எப்படி சுருக்க முடியும்? ஆசிரியர் அப்போ ஒரு இளைஞர். அவர் தன் பங்குக்கு எதை எடுத்தார் தெரியுமா?
என்ன எடுத்தார்?
டேனியல் டிஃபோ எழுதின ராபின்சன் குரூசோ நாவல.
எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உடுத்த உடை, பணம், பொருள் எதையும் விட ஒரு புத்தகத்தை முக்கியமா நினைக்கிறார்.
அந்த தேர்வு வந்து தற்செயலானதல்ல, அது ஒரு மிக முக்கியமான குறியீடு. ராபின்சன் குரூசோ கதை என்ன?
தனித்து விடப்பட்ட ஒரு தீவுல ஒரு மனுஷன் எப்படி தன்னந்தனியா போராடி உயிர் வாழ்றாங்கிறது தான் கதை.
கரெக்ட். தன் நிலத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு அகதி இனி எப்படி தனித்து வாழணுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டிய, ஒரு நம்பிக்கைய, ஒரு பாட புத்தகத்தை தன் கையில எடுத்துட்டு போறார். அது வெறும் புத்தகம் இல்ல,
அது ஒரு உயிர் வாழும் கலைக்கான கையேடு.
சரியான வார்த்தை. முகாம் வாழ்க்கை இன்னும் கொடுமை. ஒரு தொண்டு நிறுவனம் கொடுத்த வெளிநாட்டுக்காரங்க போட்ட பழைய இரவு சட்டையை தான் அவர் பகல்லையும் போட்டுக்கிறார். அதோட கடைசி பட்டன் கைக்கு எட்டாதான்.
ம்.
ஆனா அதை பெரிய சந்தோஷத்தோட போட்டுக்கிட்டேன்னு சொல்றாரு. அந்த முகாம் அனுபவத்தோட உச்சகட்ட வலியா ஒரு தருணத்தை சொல்றாரு பாருங்க. அதுதான் அந்த ஆறாம் திணைக்கு அடித்தளம்.
மதிய உணவுக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அகதிகளோட சேர்ந்து ஒரு தட்டை ஏந்திக்கிட்டு வரிசையில நிக்கிறார், சிறை கைதிகள் மாதிரி. ஆமா. அப்போ ரெண்டே ரெண்டு கரண்டி சோறு அவர் தட்டுல விழுது. அந்த நொடியில அவர் மனசுக்குள்ள ஒரு சபதம் எடுத்துக்கிறார்.
தனக்குத்தானே சொல்லிக்கிறார்.
ஆமா, இந்த நாள நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் உன் வாழ்நாள்ல நீ அடைஞ்ச ஆக கீழான தருணம். இனிமேல் இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில வராம பாத்துக்கோ.
அந்த ஒரு சபதம், அந்த ரெண்டு கரண்டி சோறு கொடுத்த அவமானம், அதுதான் அவரோட எதிர்காலத்தையே தீர்மானிச்சிருக்கு.
அந்த அவமானத்தின் சின்னமா அந்த இரவு சட்டைய பல வருஷங்களா பல நாடுகளுக்கு கூட கூ- கூடவே எடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்றாரு.
அந்த ஒரு கணம், அது வெறும் பசியோட வலி இல்ல, அது தன்மானத்தோட வலி. ஒரு மனுஷனோட சுயகௌரவம் மொத்தமா சிதைக்கப்படுற ஒரு தருணம் அது. ஆனா அந்த சிதைவுல இருந்து தான் ஒரு வைராகியம் பறக்குது.
நிச்சயமா. பல அகதிகளோட வாழ்க்கையில இது மாதிரியான ஒரு கீழான தருணம் தான் அவங்களோட மீளெழுச்சிக்கான தொடக்க புள்ளியா இருந்திருக்கு. அந்த சபதம் ஆசிரியரோட வாழ்க்கைய வடிவமைச்சது. ஆனா எல்லோராலையும் அப்படி மீண்டு வர முடியுதா?
கஷ்டம்தான்.
இதே போன்ற வலிகளை சுமந்து ஆனா இன்னும் மோசமான பயணங்களை மேற்கொண்ட பலரோட கதைகள் இருக்கு. அப்படி ஒரு இளைஞரை தான் ஆசிரியர் கனடாவுல சந்திக்கிறார்.
ஆமாம், கிட்டத்தட்ட மூன்று வருஷம் பல நாடுகள் வழியா தப்பிச்சு கனடாவுக்கு வந்த ஒரு முப்பது வயது தமிழ் இளைஞன். அவனோட அனுபவங்களை கேட்டா நம்பவே முடியாது.
இலங்கையிலையும் பேங்காக்லயும் ஜெயில்ல இருந்திருக்கான்.
அது மட்டுமில்ல, ரஷ்யால பனிப்புதையல்ல சிக்கி மயிரிழையில உயிர் தப்பியிருக்கான்.
சிங்கப்பூர்ல ஒன்பது நாள் வீசா மீறி தங்குனதுக்காக குப்பர படுக்க வச்சு ஒன்பது பிரம்படி வாங்கியிருக்கான்.
அமெரிக்கால கள்ள பாஸ்போர்ட்டோட பிடிபட்டப்போ கையிலயும் கால்லையும் சங்கிலி மாட்டி எட்டு ராத்தால் இரும்பு குண்ட கையில கொடுத்து சிறைக்கு நடத்தி அழைச்சிட்டு போயிருக்காங்க.
இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகுதான் கனடாக்கே வர்றான்.
இங்க வந்து வேலை தேடுறான். பதினேழு கம்பெனிகள்ல இன்டர்வியூக்கு போறான். எல்லா இடத்துலயும் ஒரே கேள்விதான்.
What is your Canadian experience?
ஆமா, உங்க உண்மை என்னன்னு கேக்குறாங்க.
இந்த மாதிரி ஒரு பயணத்தை முடிச்சு வந்த ஒருத்தங்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியா இது?
அவனோட கடந்த காலமே அவனோட திறமைக்கு மிகப்பெரிய சாட்சி.
கரெக்ட்.
கடைசியா பதினெட்டாவது இடத்துல அவன்கிட்ட இருந்து ஒரு பதில் வருது. அந்த பதில் தான் இந்த ஆறாம் திணையின் ஒட்டுமொத்த சாராம்சம்.
என்ன சொல்றான்?
அவன் சொல்றான், ஐயா, எனக்கு கனடா அனுபவம் கிடையாது, ஆனா என்கிட்ட நிறைய திறமை இருக்கு. என் திறமை நான் உயிர் வாழறது. இன்னைக்கு வரைக்கும் நான் உயிர் தப்பி இங்க வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன்னா அதுதான் என் திறமை.
என்ன ஒரு பதில்! யோசிச்சு பாருங்க. ஸ்கில், எக்ஸ்பீரியன்ஸ்னு நம்ம ஆண்டர்பிரினர்ஷிப் உலகம் பேசுற எல்லா வார்த்தைகளையும் இந்த ஒரு வரி உடைச்சி எறியுது.
நிச்சயமா. ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் தெரிஞ்சிருக்கிறத விட ரஷ்ய பனியில உயிர் பிழைக்கிறது எவ்வளவு பெரிய திறமை.
அந்த இன்டர்வியூ பண்றவங்களோட உலகத்தையும் புரட்டி போடுற பதில் இது. வெறும் விண்ணப்பத்தை பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற மனுஷனை பார்க்க சொல்லுது.
உம் இது வெறும் அகதியோட குரல் இல்ல, இது மனித மன உறுதியோட குரல். இன்னைக்கு அவர் ஒரு கனரக வாகனம் ஓட்டி ஒரு சராசரி கனேடியரை விட ரெண்டு மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறார்.
ம்
ஆனா அவர் முகத்துல ஒரு புதிய நாடு கிடைச்ச சந்தோஷம் இருந்தாலும் அந்த அகதி வாழ்க்கையோட வடு நிரந்தரமா இருக்குன்னு ஆசிரியர் சொல்றார்.
சரி, இந்த மாதிரி புலம் பெயர்றதுங்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே. வரலாறு முழுக்க நடந்துட்டு தானே இருக்கு.
கரெக்ட். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கொடுங்கோல் மன்னனோட கோபத்துக்கு பயந்து மக்கள் ஊரை விட்டே ஓடினத நற்றிணையோட நூத்தி ஐம்பத்தி மூணாவது பாடல் பதிவு செஞ்சிருக்கு. வெஞ்சின வேந்தன் பகை அலை கலங்கி வாழ்வோர் போகிய பேரூர் பாழ்னு.
ஆனா நவீன காலத்துல, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு பிறகு இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே நிச்சயமில்லாத ஒரு நிலை. புதுசா ஒரு நாட்டுக்கு போயிருக்காங்க. மொழி தெரியாது, கலாச்சாரம் புரியாது.
அந்த சூழல்ல அவங்க இலக்கிய இதழ்களையும் பத்திரிகைகளையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் முக்கியமான புள்ளி. அவங்களோட முதல் நோக்கம் தங்களோட இருப்ப பதிவு செய்யணுங்கிறது தான். தங்கள் வலிகளை, ஏக்கங்களை, புதிய நிலத்துல படுற அவமானங்களை, சந்திக்கிற சவால்களை ஆவணப்படுத்தணும்னு நினைச்சிருக்காங்க.
கவிதை எழுத தெரியாதவங்க கூட
அவங்க தங்களோட புத்தகங்களை சுமந்துட்டு வந்திருக்காங்க. ஒருத்தர் சாண்டில்யனோட கடல்புறா நாவல பத்து வருஷமா நாட நாட தூக்கிட்டு அலைஞ்சதா ஆசிரியர் குறிப்பிடுறார்.
இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான வரலாற்று வடு இருக்குல்ல?
ஆமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு மே முப்பத்தி ஒன்னு யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்ட நாள். ஒரு இனத்தை அழிக்கணும்னா அவங்க அறிவை அழிச்சா போதும், நூலகங்களை எரிச்சா போதும்.
அந்த வரலாற்று தாக்குதல் தான் ஒவ்வொரு புத்தகத்தையும் ஒரு பொக்கிஷமா, தங்களோட அடையாளத்தோட ஒரு பகுதியா நினைக்க வச்சது.
அதனால தான் கையில கிடைக்கிற எதையும் எழுதி பதிவு செய்யணும், ஒவ்வொரு புத்தகத்தையும் பாதுகாக்கணுங்கிற அந்த தீவிரம் அவங்களுக்கு வந்திருக்கு.
அந்த பத்திரிகைகள் வெறும் செய்திகளை மட்டும் வெளியிடல, அது அவர்களின் இருப்பை பதிவு செய்யும் ஒரு ஆவணமா இருந்தது.
தாயகத்தில் சொல்ல முடியாத வலிகளையும் புதிய தேசத்தில் அவர்கள் எதிர்கொண்ட இனவாத சிக்கல்களையும்
அவர்களின் ஏக்கங்களையும் ஒளிவு மறைவின்றி பதிவு செய்தார்கள்.
ஆமா, அதுவே புலம்பெயர் இலக்கியத்தின் தனித்துவமான குரலாக மாறியது. கையில் தூக்கி வந்த அந்த கடல்புறா வெறும் நாவல் இல்ல, அது எரிக்கப்பட்ட ஒரு நூலகத்தோட மிச்சம்.
ஆக ஒரு பக்கம் உயிர் வாழ்வதற்கான போராட்டம், இன்னொரு பக்கம் தங்கள் அடையாளத்தையும் கலாச்சாரத்தையும் எழுத்து மூலமா உயிர்ப்பிக்கிற போராட்டம். ரெண்டும் ஒரே நேரத்துல நடந்திருக்கு.
ஆமாம், இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரைக்கும் பரவி வாழ்றாங்க. கனடாவுல மட்டும் மூணு லட்சம் பேர் சொல்ற அளவுக்கு அவங்க உலகம் விரிஞ்சிருக்கு.
ம் இந்த வளர்ச்சி வெறும் மக்கள் தொகையில மட்டும் இல்ல, அவங்களோட கலாச்சார அடையாளத்தை அந்த புதிய மண்ணுல ஆழமா பதிய வச்சிருக்காங்க.
கனடாவுல ஜனவரி பதினாலாம் தேதிய தமிழர் பாரம்பரிய நாள்னு அரசாங்கமே அறிவிச்சிருக்கு.
ஆனா அதை விட முக்கியமான ஒரு விஷயத்த ஆசிரியர் சொல்றாரு. கனடாவுல ஒரு புது சாலைக்கு வன்னி வீதின்னு பேர் சூட்டியிருக்காங்க.
இது ஏதோ ஒரு தெருவுக்கு பேர் வைக்கிற சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா ஒரு நூலகத்தை எரிச்ச மாதிரி இதை அழிக்க முடியாது.
ரொம்ப சரி. இது ஒரு நிரந்தரத்தின் அடையாளம். ஒரு அகதி சமூகம் எப்பவுமே தங்களை ஒரு தற்காலிக விருந்தாளியா தான் உணரும். ஆனா எப்போ ஒரு நகரத்தோட வரைபடத்துல அவங்களோட வரலாற்றை சொல்ற ஒரு பேரு பதியுதோ,
அப்போ உங்க அந்த மண்ணோட ஒரு நிரந்தர அங்கமாகிடுறாங்க.
வெட்டு மாதிரி.
இதுதான் ஆறாம் திணையோட உச்சகட்ட வளர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு புதிய அடையாளத்தை புதிய நிலத்துல உருவாக்குறது. இப்போ ஆசிரியர் இறுதியா சங்க இலக்கியத்தோட ஐந்து திணைகளுக்கும் இந்த ஆறாம் திணைக்குமான தொடர்பை ரொம்ப அழகா இணைக்கிறார்.
ஆமா, சங்க இலக்கிய நூலான ஐங்குறு நூறுல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்து திணைக்கும் நூறு நூறு பாடல்கள் இருக்கு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா,
அந்த ஐங்குறு நூறுல பனியும் பனி சார்ந்த நிலத்துக்கும் ஒரு பாட்டு கூட இல்ல.
ஆனா புலம்பெயர்ந்த இந்த பத்து லட்சம் மக்களும் போய் சேர்ந்தது அந்த பனிப்பிரதேசங்களுக்கு தான்.
கனடா, நார்வே, சுவிட்சர்லாண்டுன்னு அவங்களுக்கான நிலம் அதுதான். ஆசிரியர் அவரோட சொந்த ஊரான கொக்குவிலைய நினைவுபடுத்துறாரு. அங்க காகமும் இருந்துச்சு, ஆறு மணிக்குருவியும் இருந்துச்சாம்.
ம்
காகத்தோட பறக்கும் எல்லை வெறும் ரெண்டு மைல் தான். ஆனா ஆறு மணி குருவிக்கு எல்லையே கிடையாது. இமயமலை வரைக்கும் பறந்துட்டு திரும்ப வருமா.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் அந்த ஆறு மணி குருவிகள் மாதிரி.
ஆமா, அவங்களுக்கு எல்லைகள் கிடையாது. அவங்களோட உலகம் பனியும் பனி சார்ந்த நிலமும். அதுதான் ஆறாம் திணை.
அந்த திணைக்கான இலக்கியம் இப்போதான் எழுதப்பட்டுட்டு இருக்கு. அந்த திணைக்கான அடையாளங்கள் இப்போதான் உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு.
ஆக இடம்பெயர்வுங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு புதிய தொடக்கம்னு ஆறாம் திணை நமக்கு உணர்த்துது. ஒரு தனி மனிதனோட வழியில ஆரம்பிச்சு
உயிர் வாழ்தலையே ஒரு திறமையா மாத்துனது,
இலக்கியம் மூலமா கலாச்சாரத்தை பாதுகாத்தது, கடைசியா ஒரு புதிய நிலத்துல வன்னி வீதி மாதிரி ஒரு அழியாத அடையாளத்தை உருவாக்குனது வரைக்கும் பல அடுக்குகளை பார்த்தோம்.
இந்த ஆறாம் திணையின் கதை இன்னும் முடியல. அது இப்போதான் எழுதப்பட்டுட்டு இருக்கு. வன்னி வீதி ஒரு ஆரம்பம் தான். இது அவங்களோட இருப்ப, வரலாற்றை அந்த புதிய மண்ணுல ஆழமா பதிவு செய்யுது.
இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை.
இந்த ஆதாரம் ஒரு விஷயத்த சொல்லுது. புலம்பெயர் தமிழர்களோட இரண்டாம் தலைமுறை தமிழ மறந்துடுவாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் ஆனா கணினி யுகத்துல தமிழ் கத்துக்கிறது சுலபமாகிடுச்சு. அதனால தமிழ் கற்கிற மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்லுது.
சரி, அப்போ ஒரு புதிய நிலத்துல ஒரு கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்கிறதுங்கிறது மொழிய மட்டும் சார்ந்ததா, இல்லைனா வன்னி வீதி மாதிரி புதிய நினைவுகளையும் சின்னங்களையும் அந்த மண்ணில உருவாக்குறதுல இருக்கா?
நல்ல கேள்வி. எதிர்காலத்துல இந்த ஆறாம் திணை மொழியை மையமாக கொண்ட நிலமாக இருக்குமா, அல்லது இது போன்ற புதிய அடையாளங்களை மையமாக கொண்ட நிலமாக மாறுமா?
நீங்க என்ன நினைக்கிறீங்க?